வெஜிடபிள் கட்லட் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், வேக வச்சு அரை கப் பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணால் இதோட கேப்சிகம், க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இதோட காரத்துக்காண்டி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு. உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அந்த அளவு மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட வேக வச்சுருக்க 3 பொட்டேட்டோவை நல்லா மசிச்சு இதோட சேர்த்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப் கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்து அதை மிக்ஸி ஜாரில் பொடியாக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மைதா மாவை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ மசாலாவை மைதா தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளேக்ஸ்லேயும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் நம்மளோட வெஜிடபிள் கட்லெட் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம வெளியே எடுத்துடலாம். இது வந்து வெளியே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.